இன்னைக்கு நம்ம மேலப்பாளையம் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே என்னென்ன மாடுகள் வந்துச்சு, அது எவ்வளோ எவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இங்கே வளர்ப்பு கன்றுகளும் இங்கே நிறைய வந்துருந்துச்சுங்க. அது போக காராம்பசு ஒன்று வந்துருந்துச்சு. அந்த காராம்பசுவை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. ஆனால் அந்த காராம்பசு கிர்ரு கிராஸுங்க. கொம்புல இருந்து காம்பு வரைக்கும் அந்த அளவுக்கு அடர்த்தியான ஒரு கருப்பாக பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. கிர்ரு கிராஸ்லலாம் காராம்பசு வருமா அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியத்தில் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. மாடு ஜெயிச்சாண்டிங்க சூப்பராக இருந்துச்சு.
ஆனா உங்க பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் முத்துப்பாண்டி.
முத்துப்பாண்டி. எங்க இருந்து வரீங்கண்ணே?
இது சிங்கத்தாக்குறிச்சி.
சிங்கத்தாக்குறிச்சில இருந்து வரீங்களா?
ஆமா, வல்லநாடு பக்கத்துல இருக்கு சிங்கத்தாக்குறிச்சி.
வளநாடு பக்கம் இருக்க சிங்கத்தாக்குறிச்சி. ஓ சரி சரி சரி. வியாபாரியா சம்சாரியா நீங்க?
சம்சாரி.
சம்சாரி. வளர்த்து இதை கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணதுக்காண்டி வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
இது என்ன மாடுண்ணே இது?
இது வந்து கிரில வந்து காராம்பஸ்.
கிர்ருல வந்து காராம்பஸ் தானே?
காராம்பஸ்
காராம்பஸ் வந்து ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுல உள்ளது. ஆமா ஆமா.
இத எப்படி எத்தனை லிட்டர் பால் கறந்துகிட்டு இருக்குண்ணே இது?
இப்போதைக்கு வந்து 15 லிட்டர் பால் கறக்குது.
இப்போதைக்கு 15 லிட்டர் பால் கறக்கு.
15 லிட்டர் பால் கறக்குது. ஆமா. காலையில ஒரு நாளைக்கு வந்து காலையில வந்து 8 லிட்டரு, சாயங்காலம் வந்து 7 லிட்டர் கறக்கும்.
ஒரு நாளைக்கா வேலைக்கான? ஒரு காலையில 8 லிட்டர், சாயந்தரம் 7 லிட்டர் கறந்து.
8 லிட்டரு, 7 லிட்டர் கறக்கும்.
சரி சரி சரி. இதை வச்சிருந்தாலே ஏதோ வீட்டுல
ஆமா, இது வச்சிருந்தா வீட்டுக்கு நல்லது.
வீட்டுக்கு நல்லது. ரெண்டாவது வந்து இத பூஜை பண்ணணும்லாம் ஏதோ சொல்லுவாங்களா, அது எப்படின்னு?
ஆமா, இது பூஜை பண்றதுக்கு இந்த வீடு பால் காய்ச்சது அந்த மாதிரி நேரத்துக்கு இதை கொண்டு போனா அந்த நல்லது.
அந்த மாதிரி பண்ணணும்.
ஆமா,
இதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த சாம்பிராணி புகைலாம் காமிக்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படியா?
அது எல்லா தொழிலுமே வந்து எல்லாருமே போடுறது உண்டு.
போடுறது உண்டு.
ஆமா, அதனால வந்து இதுக்கு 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 வந்து கொஞ்சம் தெய்வத்தை கொஞ்சம் இது பண்ணி பார்ப்பாங்க.
அதனால ஓ புரியுது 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 புரியுது.
ஆமா,
இதை எவ்வளவு ரேட்டு சொல்றீங்கண்ணே?
நான் இப்போ 55,000 சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, 47 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
55,000 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 45,000 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆமா, 50 ரூபா 51 ரூபானா கொடுக்குற மாதிரி
50 ரூபா 51 ரூபானா கொடுக்கலாம். இப்ப ஒரு 5 ரூபா முன்ன பணையில இருக்கு.
இருக்கு.
என்ன புரியுது.
ஆமா ஆமா.
இது கண்ணு என்ன கண்ணுண்ணே இது?
இது பொட்டக்கண்டு
பொட்டை கண்டு தான். அதுவும் எப்படின்னா காராம்பஸ்ல வந்திருக்கா இல்ல எப்படின்னா?
இல்ல, அது வந்து ஊசியில வந்தது தானே, அதனால வந்து அது காராம்பஸ்ல.
ஓ நீங்க வந்து இன்ஜெக்ஷன் போட்டு தான் அதை ரெடி பண்ண.
ஆமா ஆமா ஆமா.
புரியுது.
அடுத்த மாடு வீடியோ எடுக்க போகும்போது ஜெய்ஜாண்டிக்காக ஒரு மாடை பார்த்தேன். என்னடா இவ்வளோ பெருசாக ஒரு மாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா அதுவும் கிர்ரு கிராஸு தான். அதிக பால் திறன் உள்ள ஒரு மாடாக இருந்துச்சு. பார்க்கவும் ஒரு கொம்பனும் குறை சொல்ல முடியாத லெவலுக்கு இருந்துச்சு அந்த மாடு. வாங்க அந்த மாடை பற்றி ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
பண்டாரம்.
பண்டாரபுரம். நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
வியாபாரி.
வியாபாரி. இன்னைக்கு இது என்ன காளைண்ணே? இது காளையா இல்ல கண்ணா?
இது மாடு, பால் மாடு.
பசுமாடு. சரிண்ணே, இது எத்தனை லிட்டர் கறக்கும்ண்ணே?
இது ஒரு 12 லிட்டர்.
12 லிட்டர் கறக்கும். இது வந்து என்ன டைப்ண்ணே இது?
இது கிர்ரு. கிர்ருல கிராஸ்.
கிர்ருல கிராஸ். ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறக்குமா?
ஆமா.
ஓ, சரி சரி. ஒரு நேரத்துக்கா நாளைக்கு?
6 6 12.
6 6 12. சரி சரிண்ணே சரிண்ணே. கண்ணு என்ன கண்ணுண்ணே இது?
கிடையாது.
இது கிடாரி கன்று தான். எத்தனை வருஷம் ஆகுதுண்ணே இது?
எது?
இந்த கிர்ரு கன்று.
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு தான்.
ஆ, ரெண்டாயிரம்.
அப்புறம் எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணே?
நல்ல ஆறு பல்லு.
6 பல்லு போட்டிருக்கு. மாடு நல்ல பெரிய சைஸா, நல்ல ஜைஜாண்டிக்கா இருக்கு.
நல்ல மாடு.
நல்ல ஒரு அருமையா தோற்றத்திலையும் அழகுலையும் எதுக்கும் குறை இல்லாம இருக்கு.
நல்ல மாடு.
என்ன ரேட்டுண்ணே இது சொல்றாங்க?
இது 60 ரூபா சொல்லுதோம்.
60 ரூபா சொல்றீங்க. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ஃபைனலா என்ன ரேட்னா குடிப்பீங்க இதை?
இதெல்லாம் ஒரு 2 ரூபா குறைச்சுனா போதும்.
2 ரூபா குறைச்சுனா கொடுத்துருவீங்க. இதை வாங்கிட்டு போறவங்க எத்தனை வருஷம் இதை வச்சுக்கலாண்ணே?
இதுல ஒரு 7-8 வருஷம்லாம் வச்சுக்கணும்.
இதை நான் ஒரு 7-8 வருஷ நாள் வச்சுக்கலாண்ணே. நல்லா அருமையா இருக்குண்ணே. பார்க்க நல்ல ஒரு அழகாவும் லுக்காவும் இருக்குண்ணே.
நம்ம நின்ன இடத்துல தானே.
இது டிகிரி அடிக்குமாண்ணே இது?
அழகா அடிக்கும்.
அழகா அடிக்கும்.
40 ரூபா அடிக்கும்.
40 ரூபா டிகிரி கண்டிப்பா அடிக்கும். அடிக்கும். Thanks அண்ணா. வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
எனக்கு ஊர் சிறியந்தூர்.
சிரியந்தூர். உங்க பேர் என்ன பேருண்ணே?
என் பேர் சுப்பு. சுப்பையா, சுப்பு தான் தெரியும்.
சுப்பையா. ஆனா சுப்புன்னா தான் தெரியும். சரிண்ணா சரிண்ணா சரிண்ணே. இன்னைக்கு மேலப்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கீங்க. என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
ஒரு 3 பசுமாடு கொண்டு வந்தேன்.
3 பசுமாடு கொண்டு வந்தீங்க.
5 காளை.
5 காளை.
பசுமாடு வித்துருச்சு, காளை மாடு கிடக்கு.
பசுமாடு பூரா வித்துருச்சு, காளை மாடு பூரா கிடக்கு. எதுக்குண்ணே பசுமாடு மட்டும் அதிகமா விக்குது, காளை மாடு விற்க மாட்டேங்குது?
இறைச்சிக்கு போயிருதா?
ஓ, அது இறைச்சிக்கு போகுதுக்காண்டி.
இது ஒரு மாடு நான் பால் குத்தேன்.
ஆ.
10 பால் மாடு.
வத்து பால் மாடு. எல்லாமே வத்து பால் மாடு கொண்டு வந்தீங்க. அதெல்லாம் இறைச்சிக்கு போயிட்டு இது மட்டும் ஒரு மாடு மட்டும் வளர்க்க போயிருக்கு.
இறைச்சிக்கு போயிட்டு. ஒரு மாடு மட்டும் வளர்க்க போயிருக்கு.
சரி சரி. அது எந்த ஊருக்கு போயிருக்குண்ணே?
நாகர்கோவில் போயிட்டு.
நாகர்கோயிலுக்கு. சரி, பரவாயில்ல, ஓகேண்ணே. இது இன்னைக்கு அந்த 5 மாட்டுல ஒரு ஒரு மாட்டெல்லாம் கொஞ்சம் பத்தி சொல்லலாமா நீங்க?
இது கிழத்தி மாடுபாங்க.
கிழத்தி மாடு.
ஆமா, கெட மாட்டுல உள்ள மாடு.
இது கெட மாட்டுல உள்ள மாடு தான்.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணே.
இது நம்ம நாட்டு மாடு தான்.
அது நாட்டு மாடு தான். என்ன இந்த கிழத்தி மாட்டுல இது என்ன காது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு?
அது அறுக்கிறதே அப்படித்தான் இருப்பாங்க அவங்க.
ஓ, அதை அறுத்து விட்டுருப்பாங்களோ?
ஆமா, எல்லா மாட்டுமே காது அறுக்கிறது தானே.
ஓ, எல்லா மாட்டுலயும் காதை அறுத்து விட்டுருவாங்க. அதை அறுத்து விட்டதுனால அது காது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அதை அறுத்து விட்டதுனால கொஞ்சம் சைஸா தெரியுமா, மாடு பார்க்க நல்லா தெரியும்.
ஓ, பார்க்க நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காண்டி அறுத்து விட்டுருக்காங்க. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இந்த மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது எந்த ஊரை சார்ந்தது இது?
இது பெரும்பாலும் திருமங்கலம், பரமக்குடி அந்த பக்கம் தான் இருக்குது.
அந்த பக்கம் தான் இருக்கு. இதுக்கு இது என்ன?
மாடுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. இதுக்கு பேரு கெட மாடு.
கெட மாடு. சரிண்ணா சரிண்ணா. இது
ஆடு வளர்த்த மாதிரி வளர்க்காங்க. 300 மாடு 400 மாடு வளர்க்காங்க.
ஓ, ஆடு வளர்த்த மாதிரி மாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்காங்களா? சரியா போச்சு. சரிண்ணா சரி. இதுல இந்த மாட்டுல ஸ்பெஷல் என்னண்ணா இது?
ஸ்பெஷல் கொஞ்சம் வேகமா இருக்கும் மாடு.
கொஞ்சம் வேகமா இருக்கும்.
போகிறது நல்லா போகும்.
போகிறதும் நல்லா போகும்.
போனா நல்லா போயிரும்.
போனா நல்லா போயிரும்.
போகலன்னா படுத்துக்கிடும்.
படுத்துக்கிடும்.
மாடை திருத்தவே முடியாது.
திருத்தவே முடியாது.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த ஜாதி மாடுகளை திருத்திடலாம்.
இந்த ஜாடி மாடுகளை எல்லாத்தையும் திருத்திடலாம்.
ஆமா.
இதெல்லாம் திருத்திடலாம். ஆனா இதை மட்டும் திருத்த முடியாது.
சிரமம்.
போனா அதிகமா போகும்.
போனா நல்லா போகும். அது இதோட போய்க்கிடாது.
போனா நல்லா போகும். ஓ, புரியுது புரியுது புரியுது. சரி, இது என்ன மாடுண்ணே? அந்த செவல கலர் வெள்ளை கலர் சேர்ந்து இருக்குது.
இது ஆமா, மைசூர் பக்கத்துல உள்ள மாடு, ஒட்டை மாடு.
மைசூர் பக்கத்துல உள்ள மாடு. இது என்ன கலர்னு சொல்லுவாங்க அதை?
இது குறா மாடு, மண்டையில வெள்ளை இருக்கு, மோண்டல் மாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ, ஓ சரிண்ணா சரிண்ணா. இது கலர் என்ன கலர் சொல்லுவாங்க?
வாயா வாயா புடிச்சுக்கோயா.
இது கலர் என்ன கலர் சொல்லுவாங்க?
இதுக்கு குறா மாடு தான் சொல்லுவாங்க.
புறா மாடு.
குறா மாடு மோண்டல்பாங்க.
ஓ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது என்ன மாடு? இது என்ன மாடுண்ணே?
இது வடை காங்கேயத்து மாடு.
காங்கேய மாடு. இது பியூர் காங்கேயம் தானா?
ஆமா, பியூர் காங்கேயம் தான்.
பியூர் காங்கேயம் தான். பார்க்க கொஞ்சம் நல்லா அழகா இருக்கண்ணே இது பார்க்க. இந்த மாடே இப்படிதான் இருக்குமோ?
இப்படியே தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கும்.
இதோட அழகாலாம் இருக்கு மாடு.
இதோட அழகாலாம் இருக்குமா?
ஆமா,
இது என்னென்ன கலர்ல வரும்னா இந்த காங்கேய மாடு?
இது மயில செவலை கருப்பு கொஞ்சம் கம்மியா வரும், கம்மியா தான் வரும்.
கருப்பு கொஞ்சம் கம்மியா வரும், கம்மியா தான் வரும்.
மயில அதிகம், செவலை கொஞ்சம் நார்மலா தான் இருக்கும்.
மயில அதிகம், செவலை கொஞ்சம் நார்மலா தான் இருக்கும்.
மயில மாடு தான் ஓவர்.
மயில மாடு தான் ஓவரா இருக்கும். இது வண்டி மாட்டுக்கு நல்லா இருக்குமாண்ணே?
வண்டி மாடு நல்லா இருக்கும்.
வண்டி மாட்டுக்கு நல்லா இருக்கும். இது என்ன ரேட்னு சொல்றீங்க?
இது ஒரு 30 ரூபாய் அனுசரிச்சு கொடுத்துடலாம்.
30 ரூபான்னு அனுசரிச்சு கொடுத்துடலாம். செவலை மாடு என்ன ரேட்னு சொல்றீங்க?
செவலை மாடு ஒரு 37 ரூபா கொடுத்துடலாம்.
37 ரூபானா கொடுத்துடலாம். அது என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
அது நாட்டு மாடு தான்.
அது நாட்டு மாடு தான். இது என்ன ரேட்னா கொடுக்கலாண்ணே?
இது ஒரு 38 ரூபானா கொடுத்துடலாம்.
38 ரூபானா கொடுத்துக்கலாம். நீங்க சொல்ற வேலை
நான் சொல்லுது 40 ரூபா சொன்னேன்.
40 ரூபா சொல்றீங்க.
ஆமா, கொடுத்துடலாம்.
ஒரு 2 ரூபா கம்மி பண்ணி வேணா கொடுத்துடலாம். இது எவ்வளவு ரேட்ண்ணே?
அது 1.10 சொன்னேன்.
1.10 சொன்னீங்க.
95,000 கேட்காங்க.
95,000 கேட்காங்க.
கேட்டுட்டு
என்னண்ணே இந்த மாட்டுக்கு மட்டும் அவ்வளவு விசேஷமா இருக்கு?
அந்த மாட்டுக்கு பண மதிப்பு கூட எப்பவுமே.
பண மதிப்பு கூட, எப்போதுமே பண மதிப்பு கூட கூட கூட.
அந்த மாட்டுக்கு பண மதிப்பு கூட.
சரிண்ணே சரிண்ணே சரி. இது வண்டி மாட்டுக்கு ரேஸுக்கும் நல்லா இருக்குமோ?
ரேஸுக்கு அது ஆகாது, கம்மியா தான் இருக்கும்.
ரேஸுக்கு ஆகாது, கம்மியா தான் இருக்கும்.
அது ஒரு 1000த்துல 2 மாடு ஆகும்,
1000த்துல 2 மாடு தான் ஆகும். அப்படின்னா காங்கேய மாட்டுல அதிகமா ரேஸ் விட முடியாது, விட முடியாது.
பண்ண முடியாது.
சரிண்ணே.
ஒரு சில மாடு தான் ஆகும்.
ஒரு சில மாடு மட்டும்தான் அதுக்கு ஆகும். வண்டி மாட்டுக்கு தான் அதிகமா இருக்கும்.
வண்டி மாட்டுக்கு நல்லா போகும், வேலை நல்லா பார்க்கலாம்.
வண்டி மாட்டுக்கு நல்லா போகும். Okay okay okay. ஆனா உங்க பேர் என்ன பேருண்ணே?
ஆ, பேர் முருகன்,
உங்க பேர் என்ன பேருண்ணே? முருகன். எங்க இருந்து வரீங்கண்ணே?
அம்பாசமுத்திரம்.
அம்பாசமுத்திரம்.
ஆ,
ஏன் நீங்க எப்போது காளை மாடு மட்டும் தான் கொண்டு வருவீங்களோ?
அவன் காலமாடு கொண்டுருவோம்.
காளை மாடு மட்டும் தான் கொண்டு வருவீங்க.
அவன் காலமாடு மட்டும் தான்.
இது என்ன வகையை சார்ந்த காளை மாடுண்ணே?
இது கண்ணாரம் ஒட்ட மாடு, மைசூர்.
கண்ணாயிரம் ஒட்டம், மைசூர் கண்ணாயிரம் ஒட்ட மாடு.
மைசூர். ஆ, ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க? என்ன பர்பஸ்க்கு, அதாவது என்னதுக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க இதை?
இது வண்டி வண்டி உழவுக்கு வண்டி மரம்
வண்டி உழவுக்கு மரத்துக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க.
மாடு.
இது ரேஸுக்கு யூஸ் பண்ணுவாங்களா? இதை ரேஸுக்கு போகுமா?
வேலைக்கும் போகும். ஆ, போகும்.
போகும். என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணா இதை?
இது 1.10 சொன்னேன்.
1.10 சொல்றீங்க.
ஆமாம்.
என்ன ரேட்டு கேள்வி வச்சிருக்காங்க இது வரைக்கும்?
ஒரு 80 85 90 இருக்காங்க.
80, 85, 90 கேட்காங்க.
ஆமாம்.
ரொம்ப வித்தியாசம் கொஞ்சம் இருக்குண்ணே. எதனால இதுக்கு?
அவங்க கொஞ்சம் அவங்க மதிப்புக்காங்க.
அவங்க முயற்சி கேட்கறாங்க.
ஆமாம்.
எவ்வளவு ரேட்னா கொடுத்துடலாம் இதை?
அன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன்.
1 ரூபாய்க்கு கீழே கொடுக்க முடியாது.
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா சரி.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்கண்ணே?
கரிவலத்துலேருந்து வரேன்.
எங்கண்ணே?
கரிவலம்.
புரியல.
கரிவலம் வந்து.
கரிவலம்.
ஆ.
சரி சரி. அது எங்க இருக்குண்ணே அது?
சங்கவேலுக்கு வடக்கு இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே சரி. என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணே இன்னைக்கு?
மாடு 10 மாடு வந்திருக்கு.
பசுமாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இது என்ன வகையை சார்ந்த பசுமாடுண்ணே இது?
ஜர்ஜி ஜர்ஜி.
ஜெர்சி, சுத்தமான ஜெர்சி தானா?
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை லிட்டர் பால் கறக்குண்ணே?
ஒரு 10 லிட்டர் கறக்கும் ரெண்டு நேரமும்.
10 லிட்டர் கறக்குதோ?
ஆமா.
ஒரு நாளைக்கா ஒரு வேலைக்கானே?
ஒரு ரெண்டு நேரத்துக்கு.
எத்தனை?
ரெண்டு நேரத்துக்கு ரெண்டு நேரம்.
ரெண்டு தேரத்துக்கும்.
ஆமா
மாடு நல்லா சின்ன மாடா இருக்கானே?
ஆமா. சின்ன மாடு ரெண்டாயிரத்து கிடையாது.
எந்த 2000க்கு அடி தான்.
ஆ, கிடையாது ரெண்டாயிரத்து.
என்ன கண்ணு போட்டிருக்குண்ணே அது?
காலங்கண்ணு.
காளாங்கண்ணு போட்டிருக்கு.
ஆமா.
என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
35 ரூபா சொல்லுறியா, கீழே கேட்காங்க. 30 ரூபா கீழே சொல்லிருக்காங்க.
35 ரூபா தான் சொல்றீங்க. அதுக்கு கீழே கேக்குறாங்க.
கீழே கேட்காங்க, வழியா கீழே கேட்காங்க.
பல்லு தான் கீழே கேட்காங்க.
ஆமா.
அதனால கொடுக்காம வச்சிருக்கீங்க.
ஏன் ஆமா, அதான் பிடிச்சிருக்கேன்.
என்ன ரேட்டுன்னா விட்டுருவீங்க?
30க்கு மேல எங்க வந்தா விட்டுடலாம்.
ஏன்னா 30 ரூபாய்க்கு மேல வந்தா விட்டுறலாம்.
30 ரூபாய்க்கு மேல எங்க வந்தா விடலாம். ஆமா.
அதுக்கு கீழே வந்தா விட முடியாது.
அது கீழே வந்தா விடக்கூடாது.
சரி சரி.
நட்டு வந்துடும். ஆமா ஆமா.
எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணே இது?
பல்லு ஆகுது.
6 பல்லு போட்டிருக்கு.
ஆமா.
குணம்லாம் எப்படின்னு இருக்கு?
அது சார்வான குணம். சார்வான குணம்.
குணம் சாதுவான குணம் தானா?
ஆமா. ஆ ஆ போறோம். ஆ அப்படி தள்ளிவிட்டு போறோம். ஆ அப்படிதான் சார்வான குணம்யா. ஆ பார்த்துக்குறோம். சர்வான குணம்.
குணம் நல்லா இருக்கானே?
ஆமா ஆமா ஆமா.
இது ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
32 ரூபா கொடுத்துடலாம். ரெண்டு நாள் கொடுத்துடலாம்.
32னா கொடுத்துடலாம்.
ஆமா.
அதுக்கு கீழே குறைஞ்சுனா வேற முடியாது.
ஆமா.
சரி. மேலப்பாளையம் சந்தையில இன்னைக்கு ஒரு கிர் கிராஸ் கண்ணு குட்டி வந்துருந்துச்சு. இது 9 ரூபானா ஃபைனலா கொடுத்துடலாங்கிறாங்க. ஆனா 10 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 9 ரூபானா ஃபைனலா கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு அழகான கன்று. அதுவும் கிர்ரு கிராஸ் அப்படிங்கிற போது டிகிரியில இருந்து எல்லாமே அடிக்கக்கூடிய ஒரு கன்றா இருக்கும் வருங்காலத்துல.
இன்னைக்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று அதிகமாக வந்துருந்துச்சு. இந்த கன்றெல்லாம் ரொம்ப லோ ப்ரைஸில் இருந்துச்சுங்க. 2500 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தோம். நல்லா பேசி பார்த்தோம்னா அனுசரித்து கண்டிப்பான முறையில் குறைச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. வளர்ப்புக்கு ஏற்ற அழகான ஒரு கன்றுங்க. இந்த மாதிரி லோ ப்ரைஸ் கன்று கொஞ்சம் கிடைக்கிற அரிது.
ஆனா வணக்கம். எங்க இருந்து வாரீங்கண்ணே?
கலியாவூர்லேருந்து வரோம்.
கலியாவூர்ல இருந்து வாரீங்க. உங்க பேர் என்ன பேரு?
கதிர்வேல்.
கதிர்வேல். என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
மாடு 5 மாடு வருது.
5 மாடு கொண்டு வந்தீங்க. எல்லாம் வித்துடுச்சா? எல்லாம் வித்தாச்சு. இது ஒண்ணு மட்டும் தான் மீதி இருக்கும்.
ஒண்ணு மாதம் நிற்கும்.
இது காளாங்கண்ணா இல்ல காளாங்கண்ணு?
காலங்கண்ணு.
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு? பல்லு போட்டிருக்கா இல்லையா?
பல் போடலை, பல் போடலை.
பல்லு போடல. என்ன ரேட்னா கொடுக்கலாம்னு வச்சிருக்கீங்க?
அது 17 ரூபா கொடுக்கலாம்.
17 ரூபானா கொடுக்கலாம்னு வச்சிருக்கீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க அவங்க?
16 ரூபாய்க்கு கேட்குறேன்.
16 ரூபாய் கேக்குறாங்க. ஒரு 1000 ரூபானா முன்ன பின்ன எதுவும் அனுசரிச்சு விட்டு கொடுக்க கூடாதா? அதை
உங்களுக்கு அங்கே வாங்கலை, வாங்கினா
அங்க வேங்கல, கட்டாது அப்பனா அது, அதனால அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆமாம் கட்டாது. வச்சிருக்கு.
மொத்த மாடுலாம் என்ன கண்ணு? கண்ணு எல்லாம் காளாங்கண்ணு மட்டும் தான் கொண்டு வந்தீங்களா?
காளாங்கன்னு ரெண்டு கிடாரி
2 கிடாரி. அதெல்லாம் வித்துடுச்சோ?
வித்துட்டோம்.
அதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வித்துச்சு?
அது ரெண்டு 20 ரூபா, ஒன்று 5 ரூபா.
ரெண்டு 20 ரூபா. எல்லாமே வளர்ப்பு கன்றா அப்பனா? அதெல்லாம் வளர்ப்பு கன்று, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போயிட்டாங்களோ?
வளர்ப்பு கண்டு. ஆமாம்.
இப்படி லோ பட்ஜெட்ல மாடு உங்ககிட்ட அடிக்கடி வருமா?
ஆ வரும்,
வரும். நீங்க அப்பனா மேலப்பாளையம் சந்தைக்கு அடிக்கடி வருவீங்களா?
வருவேன்.
சரி சரி. ஆனா எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் டவுன்லேருந்து வரோம்.
டவுன்ல இருந்து வரீங்க, பக்கத்துல இருந்தா வந்திருக்கீங்க. உங்க பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் மந்திரம்.
மந்திரம். வீட்டுக்கா இல்ல வேற? வீட்டுக்கு. வீட்டுக்கு பாலுக்கா இல்ல வியாபாரத்துக்கான?
வீட்டுக்கு போகிறது. வீட்டுக்கு.
வீட்டுக்கு தான். என்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்கண்ணா அதை?
27 ரூபா.
27 ரூபான்னு வாங்கியிருக்கீங்க. என்ன பால் இருக்குன்னு சொன்னாங்க இதுல?
அவங்க 9 லிட்டர் சொன்னாங்க, ஒரு 6 லிட்டர்.
அவங்க 9 லிட்டர் சொன்னாங்க, 6 லிட்டர் இருக்கும். ஒரு நேரத்துக்கா இல்ல ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து? ஆனா மடு கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கானே.
அது கறக்காம போட்டுருக்காங்க.
ஓ, கறக்காம போட்டிருக்கிறதுனால அப்படி இருக்கு. ஓ, சந்தையில வந்தா அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் அவங்க சொல்றதுல இருந்து 2-3 லிட்டர் கம்மியா தான் இருக்கும், கூடலாம் இருக்காது. இது என்ன ரேட்டு சொன்னாங்க? இது ஃபைனல் அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சா உங்களுக்கு? எவ்வளவு குறைச்சிருக்கீங்க?
அவங்க 32 ரூபா சொன்னாங்க.
32 ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளவு குறைச்சிருக்கீங்க?
நான் 26 ரூபா குறைச்சிருக்கேன்.
6 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சோ? கன்று இல்லையானே?
கண்ணுட்டி இல்லை.
கண்ணுக்குட்டி இல்ல. கண்ணுக்குட்டி இல்லாம பால் கொடுத்துருமா? பால் கறந்துரும். இது என்ன வகையை சார்ந்தது அது?
சிந்து மாடு.
சிந்து மாடு. இது பல்லு எத்தனை பல்லு சொன்னாங்கண்ணே?
பல்லுலாம் சேர்ந்துருக்கு.
பல்லுலாம் சேர்ந்துருக்கும். பல்லாம் சேர்ந்துட்டு அப்பனா வயசு என்ன இருக்கும் இதுக்கு?
இது 4-5 ஈத்து இருக்கும் மாடு.
4-5 ஈத்துக்கு இருக்கும். உண்மையை சொல்லிட்டாங்களோ அவங்க? பல்லு சேர்ந்துட்டு வயசு.
நமக்கு தான் தெரியும் மேடம், பிடிச்சி.
ஓ, உங்களுக்கு அதை பத்தி தெரியும், அதனால கண்டுபிடிச்சிட்டீங்க. சரிண்ணே சரிண்ணே சரி. இன்னும் எவ்வளவு நாள் இது வச்சுக்கலாம்ண்ணே? இது
இது நம்ம மாடை வச்சிருக்க பொறுத்து இருக்கு.
வச்சிருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. எங்க இருந்து வரீங்கண்ணே?
பேட்டை.
பேட்டை. பேட்டையில இருந்து பக்கத்துல இருந்தா வரீங்க. என்ன கொண்டு வந்திருக்கீங்க? நீங்க எருவு மாடு கொண்டு வந்திருக்கீங்க. இது என்ன வகைனா அது?
சுரட்டி.
துரட்டி எருவு மாடு, அசல் துரட்டி, ஒரிஜினல்.
சுரட்டி. ஆமா.
என்ன கண்ணு போட்டிருக்குண்ணே இது?
கிடாக்கன்.
கிடாக்கன் போட்டிருக்கு. இது எத்தனை லிட்டர் பால் இருக்கும்ண்ணே?
இது 9.
9 லிட்டரு. ஒரு நாளைக்கா ஒரு வேலைக்கான?
ரெண்டு நேரம்.
ரெண்டு நேரமும் சேர்த்து 9 லிட்டர் இருக்கும். எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணே இது?
4 பல்லு.
4 பல்லு. ஏன்னா இது எருமை பால் வந்து நல்லா திக்கா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது அப்படிதானா? கொழுப்பு சத்து அதிகமானதுன்னு சொல்லுவாங்களே, அது அப்படிதானா? சரிண்ணே சரிண்ணே. என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணா அதை?
இது 60 ரூபா.
60 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேள்வி வைக்கிறாங்க இது வரைக்கும்?
52க்கு கேட்குறாங்க. அதுக்கு மேல வந்தா கொடுக்கலாம். எவ்வளவு ரேட்னா நீங்க விட்டுறலாம் இதை?
55 ரூபா.
55னா விட்டுருவீங்க. இதை வாங்குறவங்க நான் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அதை
அது 10 வருஷம் 15 வருஷம்.
10 வருஷம் 15 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். எருமை கொஞ்சம் ஆயுசு கூடயே வைப்படா. சரி, இது என்ன வகையில் உள்ளது?
எல்லாம் நாட்டு மாடு தானே.
இல்ல நாட்டு மாடுல என்ன நாட்டு மாடு? காங்கேயமா இல்ல?
அங்கேயும் கிராஸ்னா இது.
இது காங்கேயம் கிராஸ். இது
ஆமா, அது நாட்டு மாடுல என்னங்கிறது எனக்கு சரியா தெரியல.
என்னன்னு தெரியாது. மாடு ரொம்ப நல்லா அழகா இருக்கு பார்க்க. அதுக்கு தாங்க.
அழகா இருந்து என்னண்ணே, அழகா இருக்கிற எனக்கு பணம் தானே போகுது.
இந்த மாதிரி சந்தையில இந்த ஒரு இவ்வளவு தோற்றம் உள்ள மாடும் விற்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட தான் செய்யுதுன்னு.
ஒரு மாடு ஃபுல்லாக பல்லு சேர்ந்துருச்சுங்க. நல்லா அழகாக கம்பீரமாக சந்தையிலேயே தனியாக தெரிஞ்சிருச்சு. அழகாக இருந்து என்னென்ன பிரயோஜனம், ஆனால் சந்தையில் விற்கலையே அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும் போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பொலிக்காளைகள் வேணும் நிறைய பேர் தேடி இருக்காங்க. இந்த மாதிரி காளைகளை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்.